எதை படிக்கிறோம் என்பதல்ல. உங்க எல்லாரையும் நான் பார்க்கிறேன். உங்களுக்கு நான் இப்படி சொல்லிட்டு போறேன். நான் இப்பதான் அமைச்சர்கிட்ட பக்கத்துல காதுல ஒரு விஷயத்த சொன்னேன். சார், இந்த பிள்ளைங்க எல்லாம் ஜெயிச்ச பிள்ளைங்கல்ல, எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு. இது இல்லாம இதே சைதாப்பேட்டையில தேடுனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பிள்ளைங்களாவது கிடைப்பாங்க சார். யார் தெரியுமா அவங்கெல்லாம்? படிக்கவே முடியாது, ஃபெயில் ஆயிரணும்னு அத்தனை விஷயங்களையும் சூழப்பட்டு தொடர்ந்து ஃபெயில் ஆனாலும் கடைசி கட்டத்தில் நான் ஃபெயில் ஆக மாட்டேன் என்று சொல்லி நிமிர்ந்து பாஸ் செஞ்ச குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த ஐநூறு பேரையும் அழைத்து இத்தகைய நிகழ்ச்சியை நீங்கள் அடுத்த வருடம் வைக்க வேண்டும். அவர்களுக்குமானது தானே. எல்லாரும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா அப்ப யார் செகண்ட் மார்க் வாங்குறது? இப்ப செகண்ட் மார்க் வாங்குறதுக்கு இடம் கிடையாதா? இப்ப நான்லாம் யாரு? நான்லாம் சுமாரா படிக்கிற பிள்ளை தான். ஆனா ப்ராக்ரஸ் காட்டினேன். ப்ராக்ரஸ் காட்டுகின்ற குழந்தைகள் தான். இப்படி ஒரு ரகசியத்தை சொல்லிவிட்டு போகிறேன் குழந்தைகளே. ஃபர்ஸ்ட் யாரு லாஸ்ட் யாருன்னு இருக்காத, பெஸ்ட் யாருங்கிறத பாரு. நீ பெஸ்டா இருக்கிறியா, you win. உனக்காகத்தான் இந்த உலகம். நீ ஃபர்ஸ்ட் வாங்காம இருக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்ற, பக்கத்துல இருக்கிற குழந்தையினுடைய மார்க்கை கேட்காத, ஒருபோதும் கேட்காத, அது அவசியமே இல்லை. You progress. நீ முப்பத்தி ரெண்டு வாங்கினியா, நான் சொல்றேன் தொண்ணூத்தாறு மார்க் வாங்குறவங்களை தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்குறவங்களை தோக்கடிக்கிறதுக்கான ரகசியத்தை நான் சொல்றேன். முப்பத்தி ரெண்டு வாங்குறியா, அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தி நாலு வாங்கு, அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தாறு வாங்கு, அதுக்கப்புறமா நாற்பது வாங்கு. சரி, ஒரு டெஸ்ட்ல முப்பத்தெட்டு தான் ஃபெயில், பரவாயில்ல. தொண்ணூத்தெட்டு வாங்குறவ ஒரு காலத்துல நீ நான் முப்பத்தெட்டு வாங்கும் போது அவ தொண்ணூத்தாறு வாங்கியிருந்தான்னு வச்சுக்கயேன். ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன், நான் ஜெயிக்கிறவ நான் சொல்றேன். அவ தொண்ணூத்தெட்டுல இருந்து தொண்ணூத்தாறு தோக்குறா, நீ முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தெட்டு ஜெயிக்கிற. ஜெயிச்சுக்கிட்டே போ, வாய்ப்புகளை முழுக்க பயன்படுத்த. உன்னுடைய ஐநூறு மார்க்கெல்லாம் போதாது, ஊக்கத்தொகை வாங்கிக்கொள், போதாது. ஏன் தெரியுமா? உன்னுடைய காம்படிஷன் எப்படி இருக்கு தெரியுமா? இன்றைய இந்தியாவின் சூழ்நிலை, கல்வி சூழ்நிலை எப்படி இருக்கிறது, தமிழகத்து பிள்ளைகள் எப்படி இந்தியாவில் முதல் மா மாநிலத்திற்கான பிள்ளைகளாக கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு சொன்னாங்களே, அந்த கல்வி சிறந்த தமிழ்நாட்டில் வரக்கூடிய குழந்தைகளா நீங்க வரணும்னா உங்களுடைய தோளிலே பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. You show yourself, you prove yourself. நான் இதை இப்ப பாருங்க, நீங்க எல்லாருமே உதவித்தொகை வாங்குறீங்க, அப்படிதானேப்பா? வாங்குறீங்களா? எப்படி திருப்பி தர போறீங்க? ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா? நான் சொல்லித்தரேன் ஐடியாவை. நானும் உதவி பெற்று படித்த பிள்ளை தான். நான் எப்படி அதை திருப்பி கொடுத்தேன்னு சொல்றேன். இங்க பார், நீ உங்களுக்கு தரக்கூடிய இந்த தொகைக்கு உதவித்தொகை, ஊக்கத்தொகைன்னு பேரு. இந்த தொகையை எப்படி இந்த சமூகத்துக்கு திருப்பி தரணும் தெரியுமா? நீங்க அந்த கணக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஏழுல இருந்து ஒன்பது போகுமா? போகுமா? என்ன பண்ணலாம்? ஆ, திருப்பி கொடுத்துருக்கியா என்னைக்காவது?
இல்ல இல்ல, சீன நாட்டில் எப்படி சொல்லி தராங்க தெரியுமா? ஏழுல இருந்து ஒன்பது போகாது அப்படின்னு ஏழு வீடு தவிக்குமா. அப்போ பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு எண் தன்னிடமிருந்து ஒன்றை தந்து உதவும். கடன் என்பது உரியவர்களுக்கு திருப்பி தர வேண்டும். உதவி என்பது உங்களுக்கு முன்னால் இன்னும் பத்தாண்டுகளுக்கு பிறகு உன்னை போல் யாரேனும் உனக்கு முன்னால் வந்தால் நிச்சயமாக நீ பெற்ற இந்த கல்வி தொகையை அந்த குழந்தைக்கு நீ திருப்பி கொடுத்தால் அதுதான் உண்மையான வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீ திருப்பி கொடுத்ததாக அமையும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நான் திருப்பி கொடுத்துட்டு இருக்கேன். ஆறு குழந்தைகளை ஒவ்வொரு வருடத்திற்கும் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் வாங்கியது அறுநூறு ரூபாய். பிளஸ் டூல எனக்கு கிடைச்சது அறுநூறு ரூபாய். அந்த அறுநூறு ரூபாய் காசை நான் இதோ என்னுடைய வேலை வாய்ப்பு எனக்கு கிடைத்த அந்த நாளில் இருந்து இன்று வரைக்கும் வருடந்தோறும் ஆறு பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டுற வேலையை நான் எடுத்துக்கொண்டேன். அது அறுநூறு ரூபாய் எனக்கு கொடுத்தவருக்கு நான் செய்யும் நன்றி. உன்னை நீ அந்த அளவுக்கு வளர்த்தெடுங்கிற நான். எல்லோராலும் முடிகிறது என்றால் உன்னால் முடியாதா? சார் ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு முன்னால பேசினவர். ரெண்டு சொல்ல சொல்லிட்டு போறேன் குழந்தைகளை. லிங்க் டீலிங்க்னு இருக்கு. ஒண்ணு நம்மளோட லிங்க் ஆகிக்கிட்டே வரும், ஒண்ணு டீலிங்க் ஆயிடும். இந்த டீலிங்க் ஆகிற விஷயம் என்ன தெரியுமா? பொம்பளை பிள்ளைகளுக்கு sixth seventh eighth ninth tenth எல்லாம் சேர்ந்து படிப்போமா? பிளஸ் ஒன் பிளஸ் டூல பிரிஞ்சிருவோம். பிளஸ் டூ வரைக்கும் சேர்ந்து படிப்போமா? காலேஜ்ல பிரிஞ்சிருவோம். காலேஜ்ல எல்லாம் சேர்ந்து படிப்போமா? வாழ்க்கையில பிரிஞ்சிருவோம். இது டீலிங்க். அப்படியே வாழ்க்கை முழுக்கம் எடுத்துட்டு போறதெல்லாம் ரொம்ப கம்மி பர்சன்டேஜ், ரொம்ப குறைந்த பர்சன்டேஜ். இப்ப ரயில் பயணம் போல சும்மா ஒரு ரெண்டு மாசம் ஃபோன் பண்ணுவோம், பேசுவோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறமாலாம் லிங்க் இருக்காது வாழ்க்கை முழுவதும். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். குடும்பம் இருக்குல்ல, கல்யாணம் ஆச்சுன்னா டீலிங்க் ஆயிடுதுங்க. கணவனோட பொண்ணு போயிடுறா, மனைவியோட பையன் போயிடுறா, அவங்க குடும்பம் அப்படின்னு போயிடுது. அண்ணன் தங்கையினுடைய உறவெல்லாம் ஆரம்ப காலங்களில் இருந்தது போல் இருப்பதில்லை. டீலிங்க் ஆகுது. குடும்ப உறவுகள் கூட டீலிங்க் ஆகுது. நம் உடன் கடைசி வரைக்கும் வருகின்ற ஒற்றை விஷயம் கல்வி மட்டும்தான் என் குழந்தைகளே. அது எப்பவுமே டீலிங்க் ஆகாது. நீ நம்பு, நீ நம்பு. நீ படிக்கக்கூடிய படிப்பு இருக்குல்ல. நான் இந்த இந்த மேடையில உட்காந்துட்டே பார்த்தேன், நிறைய குழந்தைகள் செல்போன் பார்த்துட்டு இருந்தீங்க. எனக்கு தெரியல, எங்க அப்பா அம்மார்கள் நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பசங்க அதை செய்யலாம், அப்பா அம்மார்களுக்கு சொல்றேன். நான் இப்பெல்லாம் ஃபோன் கையில வச்சுக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டேன். நான் வந்து ஸ்க்ரீன் டைமை வந்து வேற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தேன், போன வாரம் நான் ரெண்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு பயன்படுத்தி இருக்கிறேன். ஸ்க்ரீன் டைம் இப்போ கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன் நான். இந்த அப்பா அம்மார்கள் இருக்காங்களே, எப்போ பார்த்தாலும் செல்போனை கையில் பிடிச்சிட்டே இருப்பாங்க, பார்த்திருக்கியா? சில அம்மாமார்களும் இருக்காங்க, நிறைய அப்பா அம்மார்கள் தான்.
பாத்ரூம் போனாலும் அதான் நீங்க இருக்கலாம் ஐயா. நான் ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கேட்டேன், என்னத்துக்காக எப்ப பார்த்தாலும் பாத்ரூம்க்கு கூட அவங்க எடுத்துட்டு போறாங்கன்னு. பயமா தனியா போக. அதை விட பெரிய பயம் என்ன தெரியுமா? இந்த போனை தனியா விட பயம். அதான் பெரிய பயமே. அவங்களாவது தனியா போயிருவாங்களே தவிர போனை தனியா விட மாட்டாங்க. யாராவது பார்த்துட்டாங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்க பாஸ்வேர்ட் தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க, ஆனா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த போன் இருக்கு இல்லையா, நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், have digital fasting. இல்லைன்னு சொல்லு. நீ அடுத்தவர்களுக்கு எவ்வளோ அறிவுரை சொல்ற, அடுத்தவர்களிடத்துல எவ்வளோ லீடர்ஷிப் காட்டுற. Be a leader for your own. உனக்கு சில விஷயங்கள் நோ சொல் பாரு, இன்னில இருந்து ஆரம்பி பார்ப்போம். உனக்கு சில விஷயங்கள் நோ சொல்லி ஆரம்பி. உன் வயதில் நான் ஆரம்பித்தேன், இதோ இந்த வயதில் இந்த மேடையில் அமைச்சர் பக்கத்தில் உட்காரக்கூடிய அந்த கல்வி தகுதியால் எனக்கு கிடைத்த அந்த நாற்காலியை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஒண்ணும் இல்லைங்க, நௌஷத் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இசை கலைஞர், அவருக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைக்குது கல்கட்டால. நேஷனல் அவார்டு வாங்கின அந்த நௌஷத் சொன்ன ஒரு வாக்குமூலத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அவர் சொன்னார், இன்னிலிருந்து பத்து வருஷத்திற்கு முன்னால நான் பத்து இல்ல பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால நான் இதோ இந்த அரங்கத்தினுடைய எதிர் சைட்ல இருக்கக்கூடிய பூங்கால உட்கார்ந்து தான் ஹார்மோனியத்துல இசையை வந்து கம்போஸ் பண்ணுவேன். அப்ப எனக்கு ஒரு கனவு இருந்தது, இந்த ஹால்ல எனக்கு அவார்ட் கிடைக்கணும்ன்ற கனவு இருந்தது. ஆனா என்னுடைய அந்த பூங்காவுக்கும் அந்த ஹால்க்கும் பதினெட்டு அடி தான், பதினெட்டு ஸ்டெப்ஸ் தான். பதினெட்டு ஸ்டெப்ஸ் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஹால்ல வந்துடலாம். ஆனால் இந்த பதினெட்டு அடியை கடப்பதற்கு எனக்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆனது என்று அவர் சொன்னார். இப்போ அங்க நீ உட்கார்ந்துருக்க பாப்பா, அங்கிருந்து இந்த மேடையில இந்த சேர் எவ்வளவு தூரம்? ஏன்னா ஒரு இருபது அடி இருக்குமா, இருபத்தஞ்சு அடி இருக்குமா? அந்த இருபத்தஞ்சு அடியை கடந்து இந்த மேடையில நீ வந்து உட்காரணும்னா இருபது ஆண்டுகள் நீ பணி செய்தாக வேண்டும், அதற்காக நீ உழைத்தாக வேண்டும், அதற்காக நீ படித்தாக வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் சில உயரங்களை அடைய முடியும். நமக்கு பல நேரங்களில் நம்ம எங்க மிஸ் பண்றோம் தெரியுமா? கதைகள் முக்கியமே இல்லை குழந்தைகளை. கதைகள் தருகின்ற அந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா, கண்டென்ட், அதை வாங்கி வச்சுக்கோ. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அந்த பொருளை மட்டும் பார், உள்ளுக்குள்ள எதற்காக அது சொல்லப்படுகிறது என்று மட்டும் பார். பல நேரங்கள்ல நான் யோசிச்சு இருக்கிறேன், இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு யோசிச்சு இருக்கிறேன், நீ என்னப்பா செய்யறேன்னு கேட்டிருக்கிறேன். ஆனால் பின்னால் தான் புரிந்து கொண்டேன், சொல்லுகின்றவர் யார் என்பதை விட சொல்லப்படுகின்ற பொருள் மிக முக்கியமானது. பல இடங்களில் சொல்லப்படுகின்றவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மிக மிக நுட்பமாகவும் மிக மிக வீரியத்துடனும் இருப்பதற்கு அந்த மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் காரணமாக இருக்கிறது என்று கூட நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். இப்படி சொல்றேன், உங்ககிட்ட சொல்லாம எங்க சொல்றது? என்னுடைய வாழ்க்கையை நான் பென்சிலில் இருந்து தான் தொடங்கினேன். ஒரு பிடி டீச்சராக தான் தொடங்கினேன் நான் மியாசியில. காலேஜ்ல எல்லாம் வேலை கிடைக்கல. இன்னைக்கு அசோசியேட் ப்ரொஃபஸர் நான் கிரீன் இங்க்ல சைன் பண்றேன். ப்ரோக்ரஸ் சரியா? இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல என்னுடைய கிரீன் இங்க்குக்கான அதிகாரம் இன்னும் கூடும். எங்கேயோ ஒரு ஃபைல் இருக்குங்க, எங்கேயோ ஒரு பென் இருக்கு, சரியா? இந்த ரெண்டுத்துல எது உன் கையில வரணும்னு நீ நினைக்கிறியோ அது உன் கைக்கு வந்துடும். நான் இப்படி நான் உனக்கு சவால் விடுறேன், ஒரு பத்து வருஷம் போலாம் வா. கதவை தட்டிட்டு ஃபைல் எடுத்துட்டு என்கிட்ட வந்து நீ என்கிட்ட கிரீன் இங்க்ல சைன் வாங்க போறியா? இல்ல நான் ஃபைல் எடுத்துட்டு கதவை தட்டி உள்ள வரும்பொழுது நீ உட்கார்ந்துட்டு கிரீன் பென்ல சைன் பண்ணி எனக்கு தர போறியா? நான் டீச்சர் இல்லையா, ஃபைல் எடுத்துட்டு நானே வரேன், கிரீன் இங்கு உன்கிட்டயே இருக்கட்டும், சைன் பண்ணு, எனக்கு சைன் பண்ணு. இன்னைக்கு நான் சைன் பண்றேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் பிஹெச்டி யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு பிஹெச்டி வாங்கியிருக்கா, நான் சைன் பண்றேன், கிரீன் இங்க்ல சைன் பண்றேன். நீ பண்ணு. வாய்ப்புகள் உனக்கு தான் அரசாங்கம் விரித்து தருகிறது. இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல உன் கையில வந்து வாட்ஸ்அப்ல இந்த செயலில வந்து இதெல்லாம் குவியும் என்கிறார்களே. உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு பாட்டை, ஒரு காசிப்பை, ஒரு ரீல்ஸை பார்க்கும்பொழுது இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட உங்களுடைய வாழ்க்கை வடிவமைக்கக்கூடிய செய்திகளை வாசிப்பதில் ஆர்வம் குறைவாக இருக்கிறது. அதில் ஆர்வத்தை ஏற்படுத்திக்கொள். ஏன் தெரியுமா? ரீல்ஸ் பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், எவன் ரீல்ஸ் போடுறானோ அவன் சம்பாதிப்பான்.